வணக்கம் நண்பர்களே. மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று ஆருத்ரா தரிசனம். நடராஜரின் இந்த தரிசனம் உருவான கதை தெரியுமா? மறைக்கப்பட்ட வரலாறு. சிவபெருமானின் வடிவங்களில் ஒன்றான நடராஜமூர்த்திக்கு வருடத்தில் ஆறு முறை மட்டுமே அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். இவற்றில் மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரம் அன்று நடைபெறும் அபிஷேகத்திற்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயர். இந்த தரிசனம் உருவாவதற்கு புராணங்களில் கதை ஒன்று சொல்லப்படுகிறது. உலகின் முதல் சிவன் கோவிலான உத்தர கோச மங்கையில் உள்ள மரகத நடராஜருக்கு ஆருத்ர தரிசனம் நன்னாளில் மட்டுமே சந்தன காப்பு களையப்பட்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். இந்த ஒரு நாளில் மட்டும் இவரின் மரகத திருமேனியை தரிசனம் செய்ய முடியும். பிறகு மீண்டும் சந்தன காப்பு இடப்படும். அணுவின் சுழற்சியை ஆராய்ந்த விஞ்ஞானிகள் அது தில்லையில் ஆடும் நடராஜரின் நடனத்தை ஒத்திருப்பதாக வியந்தனர். இந்துக்களாகிய நாம் அதனை ஆனந்த தாண்டவம் என்று போற்றுகிறோம். இந்த ஆனந்த தாண்டவமே பின்னாளில் ஆருத்ரா தரிசனம் நிகழ்வாக உருவாகும் காரணகர்த்தாவாக இருந்தது. முன்னொரு காலத்தில் வேதங்களை கரைத்து குடித்த முனிவர்களும் ரிஷிகளும் தாருகாவனம் என்ற இடத்தில் வசித்து வந்தனர். அவர்களுக்கு நால்வகை வேதங்களையும் கற்றறிந்ததால் கர்வம் தலைக்கு ஏறியது. கடவுள் என்று ஒன்று இல்லவே இல்லை, கர்ம மார்க்கமே சிறந்தது, அவரவர் செய்த கர்மங்களே அவரவரின் பலன்களாக திருப்பி வருகிறது அனுபவிப்பதாலும் ஈசன் என்ற ஒருவர் தேவையில்லாத ஒன்று என்று கர்வம் கொண்டு திரிந்தனர். அந்த கர்வத்தினால் எங்களால் தான் அனைத்தும் நடக்கிறது, அப்புறம் ஈசன் எதற்கு என்று அளவுக்கு அதிகமாக ஆட்டம் போட ஆரம்பித்தனர். முனிவர்களின் கர்வத்தை போக்க எண்ணிய சிவன் பிச்சாடனர் கோலத்தில் உடன் மகாவிஷ்ணுவையும் மோகினி வடிவத்தில் அழைத்து கொண்டு தாருகாவனத்திற்கு சென்றார். தாருகாவனத்தில் இருந்த பெண்கள் அனைவரும் பிச்சாடனர் அழகில் மயங்கி அவரை பின்தொடர பல முனிவர்கள் மோகினியை பின்தொடர்ந்து சென்றனர். இதனால் அன்றாடம் நடக்க வேண்டிய யாகம் தடைப்பட்டது. மிச்சமிருந்த முனிவர்கள் ஒன்று சேர்ந்து நிலைமையை சரி செய்ய நினைத்தனர். இதற்காக அபிசார வேள்வி ஒன்றை நடத்த ஆரம்பித்தனர். அந்த வேள்வியிலிருந்து முதலில் புலி ஒன்று வெளிப்பட்டது. அதை பிச்சாடனர் மீது ஏவினர். ஆனால் பிச்சாடனர் புலியை கொன்று அதன் தோலை ஆடையாக உடுத்தி கொண்டார். அடுத்ததாக வேள்வியிலிருந்து மான், நெருப்பு ஆகியவற்றை அனுப்ப அவற்றின் வீரியத்தை குறைத்து தன் கைகளில் ஏந்தி கொண்டார். அடுத்ததாக வேள்வியிலிருந்து வெளிப்பட்ட யானையை அனுப்பினார். பிச்சாடனர் அதை கொன்று அதன் தோலை மேலாடையாக போர்த்தி கொண்டார். இதை கண்ட முனிவர்கள் தங்களின் முழு ஞானத்தையும் பயன்படுத்தி வேள்வியிலிருந்து முயலகன் என்ற அரக்கனை உருவாக்கி பிச்சாடனரிடம் அனுப்பி வைத்தனர். பிச்சாடனர் முயல்கள் முயல முயலகனை பிடித்து தன்னுடைய காலடியில் போட்டு அமுக்கிவிட்டார். இதனால் செய்வதறியாது திகைத்த முனிவர்கள் வந்திருப்பது தங்களையும் மீறிய சக்தியான ஈசனே என்பதை அறிந்து கொண்டு தங்களை மன்னித்தருள வேண்டினர். அப்பொழுது அங்கு வந்த நந்திதேவர் மத்தளம் வாசிக்க, மோகினி வடிவத்திலிருந்த மகாவிஷ்ணு புல்லாங்குழல் வாசிக்க, முனிவர்களின் அறியாமையை நீக்கி பேருள்ளம் கொண்ட ஈசனும் நடராஜ மூர்த்தியாக ஆனந்த தாண்டவம் ஆடினார். அதை கண்ட தாருகாவனத்து முனிவர்களும் புண்ணியம் அடைந்தனர். ஒரு நாள் இந்த நிகழ்வை நினைத்து திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டருளும் மகாவிஷ்ணு தன்னை மறந்து ஆனந்தத்தில் திளைத்திருக்க, அதை கண்ட ஆதிசேஷன் காரணம் கேட்க, மகாவிஷ்ணுவும் தாரகாவனத்தில் நடந்த நிகழ்வையும் அங்கு ஈசன் நிகழ்த்திய ஆனந்த தாண்டவ நடனத்தை பற்றியும் ஆதிசேஷனுக்குச் சொல்ல அவருக்கும் அந்த அற்புத நடனத்தை காண ஆவல் உண்டானது. ஆதிசேஷனும் உடனடியாக பதஞ்சலி என்ற பெயரில் பாதி மனித உடலாகவும் பாதி பாம்பு உடலாகவும் தோன்றி பூவுலகில் தவம் புரியத் தொடங்கினார். அந்த தவத்தின் பயனாக பதஞ்சலி மகரிஷி முன் தோன்றிய ஈசன், உன்னை போன்றே வியாக்கிர வியாக்கியபாதனும் என் உடலை காண்பதற்காக ஆவல் கொண்டுள்ளான். நீங்கள் இருவரும் இணைந்து தில்லைவனம் என்று அழைக்கப்படும் சிதம்பரத்திற்கு வாருங்கள். அங்கே உங்கள் ஆவல் பூர்த்தியாகும் என்றார். ஈசன் சொன்னது போல் மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தன்று வானில் முழு நிலவு நன்னாளில் மீண்டும் அந்த ஆன ஆனந்த நடனத்தை சிவபெருமான் தில்லையில் ஆடி காட்டினார். அந்த நாளே ஆருத்ரா தரிசனம் என்று அழைக்கப்படுகிறது. திருவாதிரை என்ற நட்சத்திரத்திற்கு வடமொழியில் ஆர்த்ரா என்பது பொருளாகும். அதுவே பின்னாளில் மருவி ஆருத்ரா என மாறியது. திருவாதிரை நட்சத்திரம் ருத்ரனின் அம்சமாகும். திருவாதிரை நட்சத்திரத்தன்று ஈசனின் ஆனந்த நடன தரிசனம் கிடைத்தால் அது ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லப்படுகிறது. அந்நாளில் விரதமிருந்து ஈசனை வழிபட்டு ஆருத்ரா தரிசனத்தை கண்டு களித்தால் சகலவித சுகபோகங்களும் கிடைக்கப்பெற்று பிறவி பிணி நீங்கி பெறுவர்கள் என்பது ஐதீகம். நன்றிகள் பல.